Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். என்னென்ன போஸ்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா Data entry operator, sweeper, இந்த மாதிரியான பேசிக் போஸ்ட் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான வேலை வாய்ப்பு தான் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன போஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா book binder, data entry operator, sweeper, chowkidar, driver, இந்த மாதிரியான ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற பேசிக் போஸ்ட் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான். நேற்று கூட பார்த்தீங்கன்னா கிளர்க்கு, பியூன் போஸ்ட்டுக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை அப்டேட் பண்ணி நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டிருந்தோம். நேற்று அப்டேட் பண்ணியிருந்தோம். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா you are, O B C, S C, S T, இடபிள்யூஎஸ்ன்ட்டு வேக்கன்சியை பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ யூஆர்னா ஜென்ரல் கேட்டகிரி, எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்கனாலும் விண்ணப்பிக்கலாம். ஓபிசின்றவங்க வந்து பிசி, எம்பிசி கேட்டகிரி. ஓகேவா? பிசி எம்பிசியில் வர கம்யூனிட்டிஸ் எல்லாமே வந்து அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டி அந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்க அப்ளை பண்ணலாம். ஓகேவா? இதில் யாருக்காச்சும் வந்து சர்டிஃபிகேட் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து பண்ணி கொடுக்குறேன். இப்போ வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வந்து மாதிரி மாறிடுச்சு இல்லையா? அதனால் வந்து நீங்கள் புது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு தான் வந்து யூஸ் பண்ணணும். ஓல்டு அந்த கார்டு டைப்பெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. புதுசாக வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பாருங்கள், இவ்வளோ போஸ்ட் வந்து கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரித்து பிரித்து வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் என்னென்ன டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ போஸ்ட் வைஸ் வந்து டீட்டெயில்ஸ் சொல்கிறாங்க. ஓகேங்களா? புக் பைண்டர் அப்படின்ட்டு டிஸ்ட்ரிக்ட் அண்ட் செஷன் கோர்ஸில் இதற்கான வேக்கன்சிஸ் இருக்குது. டென்த்து வந்து படிச்சிருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அதுக்கு ஈக்குவலண்ட்டாக படிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நாலேஜ் அல்லது எக்ஸ்பீரியன்ஸ் வந்து புக் பைண்டிங்கில் வந்து இருக்கணும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சேல்ரி பாருங்கள், சூப்பராக இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா வந்து கொடுக்குறாங்க. ஏஜ் லிமிட்டும் எயிட்டீன் டு டுவெண்ட்டி செவன் வரலும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? தாராளமாக வந்து இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். Data entry operator, இது நிறைய பேருக்கு பிடிச்ச மா பிடிச்ச போஸ்ட்டு. இதற்கு வந்து நீங்கள் டுவெல்த்து வந்து படிச்சிருந்தாலே போதுமானது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிராஜுவேட்டுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டிப்ளமோ அல்லது சர்டிஃபிகேட் கோர்ஸ் வந்து வச்சுன்னு இருக்கணும் ஐடி அல்லது கம்ப்யூட்டர் ஃபீல்டில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அதை பற்றின கொஞ்சம் நாலேஜ் இருக்கணும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க Data entry operator போஸ்ட்டுக்கு. அப்புறம் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா salary, eighteen to twenty seven age limit. Sweeper post, அதுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து நீங்கள் டென்த்து படிச்சிருந்தாலே போதுமானது. எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எதுவும் தேவை கிடையாது. இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறுபா சேலரி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதே ஏஜ் லிமிட்டு தான். அடுத்து சவுக்கிதார், அதுக்கும் வந்து டென்த்து படிச்சிருந்தாலே போதுமானது. எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எதுவும் தேவையில்லை. இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறுபா சேலரி. அதுக்கு அடுத்த போஸ்ட்டு டிரைவர், இதுக்கு வந்து டென்த்து படிச்சிருந்தாலே போதும். ஆப்வியஸ்லி ட்ரை டிரைவிங்க்கு பார்த்தீங்கன்னா எல்எம்வி லைசன்ஸ் வந்து தேவைப்படும். Light motor vehicle two years வந்து எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து கேட்டிருக்காங்க. இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா டிரைவருக்கு வந்து சேல்ரி.
இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னா சொல்லுங்கள், அப்ளை பண்ணி தரேன். D triple S B online nic dot in அந்த வெப்சைட்டில் போயிட்டு தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இதற்கு வந்து நீங்கள் மார்ச் இருபதாம் தேதியிலேருந்து பதினெட்டு ஏப்ரல் பதினெட்டு வரலும் நீங்கள் விண்ணப்பிச்சிக்கலாம் தாராளமாக. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தாராளமாக சும்மா கூட இதற்கெல்லாம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் இந்த க கே இதுவை சேர்ந்தவங்க. ஓகேவா? அதனால் வந்து பார்த்துக்கோங்க இந்த கேட்டகரியை சேர்ந்தவங்க. ஓகேங்களா? அதற்கான சிலபஸ் டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு வந்து objective type M C Q type test வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிரைவருக்கு வந்து டிரைவர் ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். அப்புறம் இன்டர்வியூ. ஓகேவா? மற்றதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்சிக்யூ டெஸ்ட்டு அப்புறம் இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்கும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த அப்ஜெக்டிவ் டைப் எம்சிக்யூ டெஸ்ட் இருக்குது இல்லையா, அதில் வந்து இங்கிலி இங்கிலீஷு அப்புறம் வந்து ஜென்ரல் நாலேஜ் ரிலேட்டடாக வந்து கேட்பாங்க அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டெல்லி சபார்டினேட் சர்வீஸ் செலெக்ஷன் போர்டில் இருந்தால் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் தாராளமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.